பதினஞ்சு வயசு இல்லை பதினாறு வயசு கீழே இருக்கிற பசங்களுக்கு சோஷியல் மீடியா பேன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஏன்னா இப்போ ரீசெண்ட்லி ஆஸ்திரேலியா அப்படி பேன் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில கண்ட்ரீஸில் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு பேன் பண்ணுறதா இல்லையான்னு. இதேமாரி இந்தியாவிலையும் நடக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போது ரீசெண்ட்லி அதேமாரி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போது ஸ்கேம் பண்ணுறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச யார் இருப்பாங்க? உங்களுக்கு ஸ்கேம்னா அந்த நைன்டீன் நைன்டி டூ ஸ்கேம் ஞாபகம் வரும். Nineteen ninety two nineteen ninety three scam, Harshad Mehta scam, pass Lucky Bhaskar, அதேமாரி தான் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஸ்கேம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதுவும் ஒரு குறிப்பிட்ட தலைவர் பேரை வச்சு, ஒரு குறிப்பிட்ட கட்சியை வச்சு ஸ்கேம் பண்ணால் அது எப்படி இருக்கும்? இல்லைன்னா பெட் ஒரு பையனால் முப்பது லட்ச ரூபா கார் வாங்குறதுக்கான ரெவென்யூ எங்கேருந்து வந்தது? ஏன்னா சிக்ஸ் லேக் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு அந்த பையன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பையன் எப்படி ஒரு முப்பது லட்ச ரூபா கார் வாங்க முடியும்? அப்புறம் மலேசியா போகும்போது டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சு, பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, கேமராமேனுக்கு பாஸ்போர்ட் எடுத்திருப்பான். எப்படி ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பான்? அப்புறம் எப்படி அண்டர் ஏஜ் உள்ளே விட மாட்டாங்க? இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட தலைவருக்கு வேலை இல்லையா இவருக்கு கால் பண்ணி பேசுறதுக்கு?
பேசுறேன்.
ஆ நல்லா இருக்கீங்களாண்ணா?
இது உலக நடிப்புடா சாமி.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேண்ணா.
ஆஹ் வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன் நண்பா, நான் சாப்பிட்டேன். நீங்க?
ஒரே ஃபிஷ்ஷாக இல்லை. ம் ஸோ பதினஞ்சு வயசு உள்ள ஒரு பையன் வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா இல்லையான்னு தெரியல. ஆனால் அதுதான் நடந்திருக்கு. ஜாப் ஸ்கேம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. லேண்ட் ஃபார் ஜாப் அப்படின்னு ஒரு ஸ்கேம் இருக்கும். பீகாரில் பண்ண ஸ்கேம். அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி பண்ண ஸ்கேம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கிற பையன் என்ன ஸ்கேம் பண்ணியிருக்கான்னு நீங்களே பாருங்கள். அது என்னென்னா, வேலை, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், ஆன்லைன் ஜாப்பு இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதேமாரி ஜாப் வாங்கி தரேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு இத்தனி இவ்வளோ காசு கட்டினா போதும், இல்லைன்னா நான் வெயிலில் இந்த சேலஞ்சஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, என்னது வெயிலில் மிளகாத்தூள் போட்டு படு, மிளகா தடவிட்டு படு, வெயிலில் உப்பு தடவி உப்பு போட்டு முட்டி போடு அப்படின்னு அதேமாரி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் சொல் நான் பேசுகிற இந்த பையனோட வீடியோக்கு நானும் ஒரு ஃபாலோவராக இருந்திருக்கேன், நானும் ஒரு லைக் எல்லாம் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட நல்ல வேளை அந்த ஜாப் ஸ்கேம்க்கு நம்ம இன்னும் உள்ளே போகல, அதுக்குள்ளே நான் போகல ஜாப் ஸ்கேம்க்கு. ஏன்னா நானும் வேலை வெட்டி இல்லாமல் தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டாக இருந்தது, சரி வேலை வெட்டி தானே. இப்போ ஏன்னா ஆன்லைனில் வந்து இதேமாரி ஃப்ராட்ஸாக இருக்கட்டும், இல்லை இதேமாரி ஸ்கேம்ஸாக இருக்கட்டும், அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி, இப்போ ஒரு பதினஞ்சு வயசு பையனை நம்பி நீங்கள் காசு கொடுக்குறீங்க, பதினஞ்சு வயசு இருக்கிற பையனை நம்பி அவன் உங்களுக்கு ஆன்லைன் ஜாப் வாங்கி தருவான், இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வாங்கி தருவான்னு ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர் சிக்ஸ் லேக் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கான், அந்த வெரிஃபைடு இருக்குது, மெட்டா வெரிஃபைடு இருக்குது, எல்லாமே வெரிஃபைடு இருக்குது, அதனால வச்சுருக்கான். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பாட்டியோட துண்டு எடுத்து கழுத்தில் போட்டுக்கிட்டு ஃபேமிலிஸு ஃபேமிலிஸுன்னு பேசிகிட்டு இருப்பான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட பார்ட்டி, நான் சொல்கிறது கேட்குறது, அந்த குறிப்பிட்ட பார்ட்டி வந்து அவனுக்கு ஓட்டிங் இதே இல்லை. ஆனால் இவன் எல்லாம் துண்டு போட்டு சுற்றுறானே, இவனுக்கு எப்படிடா கார்டெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னு நானும் பார்க்குறேன். ஏன்னா உனக்கோட ஓட்டிங் வந்தே உனக்கு பதினெட்டு வயசு அப்படி மேலே இருந்தால் தான் உனக்கு ஓட்டிங் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஆனால் ஓட்டிங் வந்து இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அவனுக்கு இன்னும் த்ரீ இயர்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு பத்தாவது முடிச்சிருக்கானா இல்லை பதினொன்றாவது முடிச்சிருக்கானா கூட தெரியல. ஆனால் அவனால் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கார் வாங்குறதுக்கான ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போது என்னோட ரியல் டைம் எக்ஸாம்பிளே சொல்கிறேன். இந்த மே மாதம், இப்போ போன வருஷம் மே மாதம் இந்த ஜூன் வரைக்கும் என் ஃபீஸ் என் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஸோ வீட்டில் இருந்து காசு அப்படின்னா சீட் கட்டின காசு எடுத்து அக்கௌண்ட்டில் போடுறாங்கன்னு வைங்க. அந்த காசு வந்து நான் காலேஜுக்கு பே பண்ணிடுறேன், எல்லாமே பே பண்ணுறேன். ஆனால் அது என்னது, அது மே டைம் நான் தமிழ்நாடுக்கு வரேன் போகிறேன், இந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸ், இன்கம் டேக்ஸு, இல்லை நான் அங்கே அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆச்சா இல்லையான்னு தெரியல. அப்புறம் இந்த job, online job, work from home நிறைய பேருக்கு அது தேவை இருக்குதான். ஆனால் நம்ம படித்த டிகிரி, நம்மள்ட்ட இருக்க ஸ்கில்ஸ், நம்மளால் தேட முடியாத ஜாப் ஒரு இன்ஃப்ளூயன்சர் நம்மளுக்கு எப்படி தேடி தருவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க. சில பேர் உண்மையாகவே தேடி தராங்க, ஆனால் சில பேர் அப்படி தேடி தரதில்ல. இப்போ எந்த இடத்துல உங்களுக்கு காசு வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. இந்த இடத்துல எனக்கு காசு வாங்குறாங்கன்னா எவன் யாராக இருக்கட்டும், இல்லை எவராக இருக்கட்டும், இல்லை எவனாக இருக்கட்டும், ஜாபுக்கு யாரும் காசு வாங்குறதில்ல. ட்ரைனிங் வேறு, ஜாப் வேறு. ஜாப் கொடுக்கும்போது காசு கேட்டாங்கன்னா நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு நான் கேட்குறேன். உங்களால் உங்கள் கூட தெரிஞ்சவனுக்கு ஒரு ரூபா கொடுத்து உதவி பண்ண முடியாது. ஆனால் ஸ்கேம், இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்பி நீங்கள் ஸ்கேம் ஆவீங்க. அதுக்கு வந்து இந்த ஸ்கேம்க்கு அவன் பொறுப்பா இல்லை நீங்கள் பொறுப்பான்னு தெரியல. ஏன்னா ஒருத்தவனை நம்பி கொடுக்குறீங்க, ஒரு வாட்டி கொடுத்து லாஸ் ஆகிடுச்சு. சர்டிஃபிகேட்க்கு இல்லாத வேல்யூ, உங்கள் ஸ்கில்க்கு இல்லாத வேல்யூ ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு வந்துருமா? இது நான் ஃபர்ஸ்ட் கொஷனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். இந்த குறிப்பிட்ட பார்ட்டி இல்லை குறிப்பிட்ட லீடர் பேர் எடுத்து பேசும்போது ஏஐ வந்து இப்போது எல்லாருமே இமேஜுக்கு வாய்ஸ் அனாலிஸ்க்கு வாய்ஸ் இது பண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பையன் அதுவும் கில்லாடியா, அந்த ஃபேவரட் அந்த பொலிட்டிக்கல் லீடர் விஜய் சாரே பேசுகிற மாரி பண்ணான் பார்த்தியா, அங்கே தான் நிற்கிறேன். இந்த பொலிட்டிக்கல்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த அனாலிசிஸாக இருக்கட்டும், ஸ்கேம் பண்ணி இவ்வளோ பணம் எடுத்துட்டேன், ஓகே, இன்னமும் பெட்டிங் ஆப்ஸ், அந்த கேமிங் ஆப்ஸ் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னு, நான் மட்டுமா கேமிங் ஆப் ப்ரொமோட் பண்ணுறேன், நான் மட்டுமா கேம்பிளிங் ப்ரொமோட் பண்ணுறேன்னு ஒரு கேள்வி வருது. நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் அவங்கள கேட்க மாட்டேங்கன்னு. இப்போ அந்த நிறைய பேரை இப்போது கவர்மெண்ட்டே பேன் பண்ணி வச்சிருக்கு இதேமாரி கேமிங் ஆப்ஸ் எல்லாம். ஸோ அதேமாரி ஆப்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாக்காக, இது என்ன ஸ்டாக்கா இல்லை என்னன்னு தெரியல, இல்லை இவங்களுக்கு இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கூட தெரியல. எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் மூலயமா இவங்க இந்தமாரி இன்ஃப்ளூயன்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா பெட் பண்ணுங்கள், கலர் பெட்டிங்காக இருக்கட்டும், இல்லை நிறைய டைப்ஸ் ஆஃப் பெட்டிங் இருக்குது, ரம்மி, சர்க்கிள், அது இதுன்னு. ஓகே, நிறையா டைப்ஸ் ஆஃப் பெட்டிங். இந்த பெட்டிங்கில் எப்படி பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து இதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நான் என்ன கேட்குறேன் தெரியுமா? ஸ்கூலுக்கு போய் படிக்க வேண்டிய வயசில் போய் படிக்கணும். உனக்கு content பண்ணணும்னா content பண்ணலாம். அதுக்குன்னு இப்படி கேம்பிளிங் பண்ணிவிட்டு இன்னொருத்தவங்க பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீ முப்பது லட்ச ரூபா கார் வாங்குறேன்னா அவனுக்கு ஒரு ஏழாயிரரூவா ஒரு ஆயிரரூவா நீ கொடுத்து தோத்துட்டீங்கன்னா திருப்பி அந்த காசு நீ கட்ட போறியா? இல்லை. ஏன்னா ஒரு மனி மனிதனுக்கே ஆபத்து வந்து பேராசை, ஆசை தானடா மனிதனுக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அதேமாரி தானே ஒருத்தவங்க வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு காசு தராங்க, அந்த காசு வந்து இப்போ ஏமாந்துருச்சு, அதை வச்சு இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி. எனக்கு வந்து இந்த காசு கொடுத்தவங்க கிட்ட எனக்கு ஒரு கேள்வி, எந்த நம்பிக்கையில் நீங்கள் காசு கொடுத்தீங்க? ஒரு இன்ஃப்ளூயன்சர்னால் எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்னு நம்பி காசு கொடுக்குறீங்களா? இல்லைன்னா பெரிய பொலிட்டிக்கல் லீடர், அந்த பொலிட்டிக்கல் லீடரோட பார்ட்டியில் இந்த பையன் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லைன்னா இவன் அந்த தலைவர் கூட தான் பேசினார்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை, ஒரு துண்டை போட்டுக்கிட்டா நானும் அரசியல்வாதி. இன் டுடே ஜென்ரேஷன் அவனுக்கு முதல் ஓட்டர் ஐடி கூட இருக்கான்னு தெரியல. ஸோ it is இதேமாரி இது வந்து ஸ்கேம் வந்து அக்செப்டபிள் இல்லை. இதில் வந்து ஜென்சி அப்புறம் ஏஐ ஏஐ வந்து இன்னைக்கு மார்க்கெட்டை டாமினேட் பண்ணது தான். அது மார்க்கெட்டை டாமினேட் பண்ணால் ஒரு ஹியூமனோட இது வச்சு தான் டாமினேட் பண்ணுது. அதுக்குன்னு இதுமாரி ஸ்கேம் பண்ணுறதுக்காக டாமினேட் பண்ணக்கூடாது. ஓகே, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. நானும் வேலை வெட்டி இல்லாமல் தான் இருக்கிறேன். எனக்கு ஏதோ ஒரு வேலை வெட்டி வாங்கி கொடுத்தா நானும் சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் என்ன, என்னால் காசெல்லாம் தர முடியாது, சரியா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பதிலும் தரத்துக்கு தான் இதேமாரி சோஷியல் மீடியா சைட்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதேமாரி டார்க் வெப், இதேமாரி சைட்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து தான் அக்சஸ் வருதுன்னு தெரியல. ஓகே, ஸோ அவருக்கு யாராச்சும் புரிய வைங்க என்னென்னு, இதெல்லாம் இதேமாரி கேம்ஸ் கேம்பிளிங் ப்ரொமோட் பண்ணுறது தப்பு அப்படின்னு புரிய வைங்க. நான் மட்டுமா பண்ணுறேன்னு இல்லை, இதே நீ பண்ணுறதால தான் சொல்கிறாங்க ஒரு சின்ன பையன் பண்ணுறான், ஒரு சின்ன பையன் பண்ணுறான்னு. இதை வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்குது. இப்போ உனக்கு ப்ராஃபிட் வருதுன்னா இன்னொருத்தன் லாஸ். ஒருத்தவன்ட்ட மணி வாங்கி நீ ப்ராஃபிட் பண்ணி கொடுத்துட்ட, இன்னொருத்தவன் மணி வாங்கி நீ லாஸ் பண்ணி கொடுத்துட்ட. அப்போது இப்போ ப்ராஃபிட் பா வாங்கி கொடுத்தியோ இல்லையோ அது எனக்கு தெரியல. இப்போ லாஸ் ஆனது தான் இப்போ நிற்குது. நீ எத்தனை பேருக்கு வாங்கி ப்ராஃபிட் வாங்கி கொடுத்தியோ அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் நீ இப்போ லாஸ் பண்ணி வச்சுக்கிறதால தான் அவங்க பேசுகிறாங்க, புரியுதா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட சர்டிஃபிகேட்க்கு உங்களோட ஸ்கில்லுக்கு இல்லாத வேல்யூ ஒரு இன்ஃப்ளூயன்சர் மூலிமா வராது, வராது, வராது.